To the press and media and all the people who are going to review the movie. So உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் வந்து ஏற்கனவே ரொம்ப எக்ஸ்டென்சிவாக இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணும்போது நாங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருந்த விஷயம் இதுதான். எந்த ஒரு ஜான்ரா, அதாவது இந்த மாதிரி படங்கள் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது லவ், ஆக்ஷன் அப்படி பல கேட்டகரிஸ் இருக்கும்போது காமெடிக்கு எப்போவுமே ஒரு வரவேற்பு உண்டு. ஏன்னா இன்றைக்கி அன்றாட வாழ்க்கையில் வந்து எல்லாருமே கவலையை மறந்து கொஞ்ச நேரம் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த குறிக்கோளோட தான் மெயினாக இந்த படத்தை வந்து எடுத்தோம். அதே மாதிரி அதை எடுக்கும்போது இந்த காமெடி புரியலையே, இதில் குழப்பம் இருக்கே, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் உள்குத்து அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் வைக்காமல் ஒரு ஸ்ட்ரெயிட் காமெடி, ABC centre, இந்த மூணு சென்டரில் இருக்கிற எல்லாருக்குமே அப்பீல் ஆகணும். குறிப்பாக குழந்தைங்களோட எல்லாரும் வந்து பார்க்கணும். இன்றைக்கி வந்து படங்கள் வந்து கேட்டகரி கேட்டகரியாக டிவைட் ஆகுது. இது பசங்களால் பார்க்க முடியாது, இதை வயசானவங்க ரசிக்க மாட்டாங்க, இது 2K கிட்ஸுக்குரிய படம், இது வந்து ஓல்டர் பீப்புளுக்கு வந்து புரியாது, 2K kids இதை வந்து கிரிஞ்சாக நினைப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் எல்லாருக்கும் பொருந்துற மாதிரி ஒரு படத்தை கொடுக்கணும்னு நினச்சோம். அதுதான் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ். நீங்கள் எல்லாரும் படத்தை பார்த்துருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஆதரவு தேவை. இது வந்து பிடிஜி யூனிவர்சலுடைய ரெண்டாவது படம், டிமாண்டி காலனி 2ங்கிற மிகப்பெரிய வெற்றிக்கு அடுத்ததாக வர்ற படம். இந்த படத்தையும் ஒரு வெற்றி படமாக நீங்கள் ஆக்கணும். உங்களுக்கு இது வந்து பிடிஜி யூனிவர்சல் கம்பெனிக்காக மட்டும் இல்லை, இந்த படத்தில் உழைச்சிருக்கிற எல்லாரும், அதே நேரத்தில் ரொம்ப பெரிய பட்ஜெட் படங்களை தவிர்த்து இந்த படங்களும் இன்னைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய படங்களை வந்து ஜெயிச்சுக்கிட்டு வருது. அதை நீங்கள் தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க, மக்கள் இன்டர்ன் ஆதரவு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இந்த படங்களும் நல்லா போச்சுன்னா இந்த கேட்டகரியில் இன்னும் நிறைய படங்கள், இன்னும் நிறைய தயாரிப்பாளர்கள் எடுப்பாங்க. பாபி பாலச்சந்திரன் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அவருக்குமே இது வந்து மேலும் மேலும் இன்னும் இந்த ப்ராஜெக்ட்ஸ், இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸும் ஒரு கணிசமான நம்பர் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணுங்கிறதுக்கு வந்து கம்பெனிக்கு வந்து ஒரு பெரிய ஊக்குவிப்பாக இருக்கும். அதனால எல்லாரும் ஆதரவு கொடுங்க. Thank you.
வணக்கம். எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப thanks. இந்த படத்துக்கு வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்ல வேண்டியது வந்துட்டு என்னோட ப்ரொடியூசர் டாக்டர், ஐ மீன் பாபி பாலச்சந்திரன் அவர்கள், பிடிஜி யூனிவர்சலோட ஹெட் அவர் தான். அவர் கொடுத்ததுனால தான் இன்னைக்கு இந்த படம் வந்திருக்கு. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க இந்த படத்தை. Thank you so much வந்ததுக்கு அத்தனை பேருக்கும். அப்புறமா அடுத்த நன்றி வந்துட்டு மனோஜ் வினோத் சார். மனோஜ் வினோத் சார் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்டே எனக்கு வந்திருக்காது. எனக்கு அவர் தான் ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர் அவர். அண்ட் அவர் இந்த கதையை கேட்டு பிடிச்சதுனால தான் எனக்கு வந்துட்டு இந்த படமாக வந்து வந்திருக்கு. அப்புறமா நம்மளுடைய இது ரொம்ப ஃபார்மலாலாம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்மளுடைய ஹீரோ அவருக்கு இப்போ தான் பேர் வச்சிருக்கோம் நாங்கள், வைபிங் ஸ்டார் வைபவ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கோம். ஸோ அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. அண்ட் my artist Athulya அவங்க இருக்காங்க, ரொம்ப ரொம்ப நன்றி அவங்க எல்லாருக்குமே. அண்ட் எல்லாருமே ஆர்டிஸ்ட் வந்துட்டு அத்தனை பேர் இருக்காங்க. ஆனந்தராஜ் sir, Muttarajan sir, Sunil sir, Vaibhav சாரோட அண்ணன் சுனில் சார், Kingsley John Vijay sir, Kingsley sir, John Vijay sir இங்கே இருக்காங்க. இங்கே டியூ இருக்காங்க, இவங்க ஷாம் சார் ப்ளஸ் விபின் சார் எல்லாருமே இருக்கிறாங்க, லிவிங்ஸ்டன் சார். அண்ட் இந்த இடத்துல வந்துட்டு நான் வந்துட்டு சொல்ல வேண்டிய விஷயம் வந்துட்டு மறைந்த ஹுசைனி அவர்கள், அவரோட லாஸ்ட் படம் இதுதான், அவர் பண்ணியிருக்காரு. அண்ட் இமான் சார் வந்துட்டு மியூசிக் போட்டிருக்காரு.
ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
இமான் சார் வந்துட்டு ரொம்ப நல்லாவே போட்டிருக்காரு. பாட்டு நீங்கள் கேட்டீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
சரி சரி ப்ரோ, ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு.
ஸோ thank you. இந்த படத்தை வந்துட்டு நானும் என்னோட தம்பியும் இயக்கியிருக்கோம் அருண் கேசவன் பேர்.
பரவாயில்ல பரவாயில்ல, பார்த்தே வாங்க. ஆ ஓகே ஓகே ஓகே.
இந்த படத்தில் சிறப்பான விஷயம் என்னன்னா, இந்த படம் டைரக்டர்ஸ் வந்துட்டு கசின்ஸு, ப்ரொடியூசர்ஸும் கசின்ஸு, பாபி சாரும் மனோஜ் சாரும் கசின்ஸு, நானும் என்னோட தம்பி அருண் கேசவும் கசின்ஸு. ஸோ தேட்டரில் வந்து பாருங்கள், ஜூன் 20 வருது. Please come and watch in theatres. ஃபேமிலியோட வாங்க, குழந்தைங்களோட வாங்க. எந்த வகையான ஒரு டபுள் மீனிங்கோ வல்காரிட்டியோ எதுவுமே இல்லாமல் க்ளீன் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்காக படம் வந்து பாருங்க. Thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். எப்பயும் போல எனக்கு இந்த படத்துக்கும் நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். வந்ததுக்கு ரொம்ப thanks. இந்த படம் டோட்டலாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு காமெடி தான் ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த படம் லாஜிக் அதெல்லாம் இல்லாமல் எப்போ இவங்க வந்து பேங்க் எல்லாம் கொள்ளடிப்பாங்க அப்படின்னு அந்த லாஜிக்கெல்லாம் விட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன் தான் இந்த படம். அதுதான் ஃபர்ஸ்ட்லேருந்து idea. Thanks to Manoj sir and எங்கள் பாபி பாலச்சந்தர் சார், எல்லாருக்கும் நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் thanks. 20th நாளைக்கு ரிலீஸ் ஆகுது படம். தேட்டர்ஸில் எல்லாரும் பார்த்து நல்ல ஒரு சக்ஸஸ் கொடுங்க. அண்ட் ரிவ்யூஸ்க்காக நானும் ஆவலாக இருக்கேன். Thank you.
Hi, வணக்கம். நான் உங்கள் ஷாம். நல்ல படத்தை மக்கள் ஒரு மவுத் டாக்கில் ஓட வைப்பாங்க.
சத்தமா சத்தமா ஷியாம் சார், சத்தமா.
எதுக்கு தான் பேசணும். நல்ல படத்தை மக்கள் கண்டிப்பாக ஓட வைப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த மக்கள்கிட்ட இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது மீடியா தான். ஸோ படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக அவங்க மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட போய் சேரும். அதுக்கப்புறம் அது மக்களுடைய மவுத் டாக் மூலிமா போகும்னு நான் நம்புகிறேன். பிடிஜி யூனிவர்சல் ஒரு நல்ல நல்ல படங்கள்லாம் பண்ணணும்னு பண்ணி படத்தில் இறங்கிருக்காங்க. அவங்களுக்கு இது ஒரு வெற்றி படமாக அமையும். அறிமுக இயக்குநர்களாக வந்திருக்கிற
நல்ல வெற்றி.
அவங்க மீடியா சப்போர்ட்டில் தான் அது நடக்கும். இந்த படம் மூலிமா எனக்கு பிபின் சார் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம். அவருக்கும் எனக்குமான காம்பினேஷன் சீன்ஸ் கண்டிப்பாக நல்லா இருக்கும். படத்தை பாருங்க,
Good evening. Thank you all. இன்னைக்கு ஈவினிங் ஷோ வந்து பார்த்ததுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என் பேர் பிபின். நான் இந்த படத்தில் ஒரு ஏசிபியாக ஆக்ட் பண்ணியிருக்கிறேன். அவர் பேர் ஆபத்து. எல்லாருக்கும் ஆபத்தானவர் ஒருத்தர். இந்த படத்தில் வைபவ் சார் சொன்ன மாதிரி லாஜிக் இல்லாத மேஜிக். நீங்கள் யாருமே வந்து எல்லா கவலையும் விட்டு படத்தை வந்து பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் இன்னைக்கு பார்த்ததெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு உங்களுடைய விலை மதிப்பான ரிவ்யூவை கொடுக்கணும். தயவு செஞ்சு எங்களை ஊக்குவிங்க. Thanks to the producers BTG Universal and to the directors Arun Keshav, the duo. BTG Universal has really bent backwards to make this movie because we've gone through a cyclone, we've gone through rain, we've gone through floods. இதெல்லாம் மீறி இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட்டை வச்சு மேனேஜ் பண்ணுறது ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. Thanks to the production house, thanks to the production managers, thanks to the cast and crew. Thank you everybody, thanks for coming.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கலையரசன் கந்தசாமி. 1947 ஜெயிலருக்கு அப்புறம் ஒரு இடைவேளைக்கு அப்புறம் வர்ற படம் தான் சென்னை சிட்டி கேங்ஸ்டர். இந்த படத்தில் வாய்ப்பளித்த இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் நன்றி. பிடிஜி யூனிவர்சல் புதுசாக வந்திருக்காங்க. நிறைய இந்த மாதிரி படங்கள் நிறைய பண்ணுறதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட்டுங்க எவ்வளோ படங்கள் பண்ணியும் இன்னும் அடையாளம் தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு பிடிசி யூனிவர்சல் ஒரு உதவிகரமாக இருக்குது. எங்களை போல் ஆர்டிஸ்ட்டை தேடி அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அந்த படத்தை பெருசாக சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
Vaibhav sir, Vaibhav sir, logic பார்க்க மாட்டேன் நீங்க. இல்ல காமெடியாவது பார்த்தீங்களா நீங்க?
இது
லாஜிக் பார்க்கலன்னு சொன்னீங்க, ஓகே. காமெடி பார்த்தீங்களா படத்துல?
அதை நீங்க தான் சொல்லணும். நாங்க எடுத்திருக்கோம் ஒரு
ஏன்னா நீங்க சமீபத்துல பெரிய ஹிட் கொடுத்தீங்க, சமீபத்துல ஒரு பெருசுன்னு நல்ல ஹிட் கொடுத்தீங்க. இதுலயே கதையில இன்னும் கொஞ்சம் இது பண்ணிருக்கலாமோ, டைரக்டர் கிட்ட கேட்டிருக்கலாமோ? ரொம்ப லாஜிக் இல்லாம போயிடுச்சு.
இதான் ரொம்ப லாஜிக் இல்லாமன்றீங்களா? அது ஒரு காமெடி ட்ரை பண்ணோம். அவ்வளோ கதை, ரொம்ப கதை சொன்னா இந்த இது செட் ஆகாதோ அப்படின்னு தான் ஃபுல் ஃபன்னாகவே வந்து
ரொம்ப ட்ரை நார்மலா நீங்க பேசினாவே கலாச்சிட்டு போயிடுவீங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ட்ரை பண்ணியிருக்கோம் ஃபுல்லாக காமெடியாக, அந்த மாதிரி தெரியல.
படத்துல வந்து 4 பேர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. நிஜத்துலயும் வர்ற பொழுது அவங்க அந்த
நாலு பேர் யார்?
மொட்டை ராஜேந்திரன்,
மொட்டராஜன் சார், எங்கள் அண்ணன், அப்புறம்
அண்ணன்.
லிவிங்ஸ்டன் சார்.
ஆ ஆ
கிங்ஸ்லேயும் வரல, அஞ்சை கூட சேர்த்துக்கலாம்.
ஏன் ஷூட்டிங்கில் இருக்காங்க டெய்லி, பிஸி ஆர்டிஸ்ட் எல்லாரும். அவங்க கூப்பிட்டோம் வரேன்னு தான் சொன்னாங்க. தெரியல, மேபி ஷூட்டிங் ஏதாவது லேட் ஆகிருக்கும்.
ஏன்னா இந்த வீக்கு பெரிய படம் 3 வருது, எத்தனை தேட்டர் கிடைச்சிருக்கு, என்ன பண்றீங்க?
ஆமாம், அது அது டீட்டெயில்ஸ் தான் ப்ரொடியூசர் சார் தான் தெரியும். பட் நல்ல திட்டத்துக்கு தான் வாங்கிடுவார்.
வாங்கிட்டு
தியேட்டர்கள் வந்து கணிசமான அளவுக்கு கிடைச்சிருக்கு.
உள்ள உள்ள உள்ள.
தியேட்டருங்க வந்து போதுமான அளவு கிடைச்சிருக்குங்க. தேட்டர் டிஸ்ட்ரிபியூஷனே எப்படி இருக்குன்னா, ஒரு படம் இன்னொரு படத்தை பார்த்து பொறாமப்படவோ போட்டியாக நினைக்கவோ தேவையில்லாத அளவுக்கு தான் டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு. நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அது எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், ஒரு படம் நல்லா இருக்கிறத பொறுத்து தேட்டர் இன்க்ரீஸ் ஆகிறதும் டிக்ரீஸ் ஆகிறதும் இருக்குது. இப்போதைக்கு திருப்திகரமாக கிடைச்சிருக்கு. இந்த தேட்டர்ஸ் ஃபில் ஆகி பொதுமக்கள் வந்து பார்த்தாலே எங்களுக்கு அது ஒரு பெரிய பூஸ்ட் தான்.
Okay, thank you.
Thank you sir.